சீரிய நான்மறைச் செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்ப்பாண் பெருமாள் சரணாம்பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னைச் சார்ந்தவர்தம் காரிய வண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. இடம் கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறைவன் இணையடிப் போதடங்கும் இதயத்திராமானுசன் அப்பொற்பாதம் என்றும் கடம் கொண்டிரஞ்சும் திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா திடம் கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. செய்யும் பசுந்துளபத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளன்றி ஆதரியாமெய்யன் இராமானுசன் சரணே கதிவேரெனக்கே. கதிக்குப் பதறி வெம் காணமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொள்ளிக் காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவிப்பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனைப் பல்லாண்டென்று காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்திராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராமணிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே. தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலம் முழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மௌலிச் சூழ்கின்ற மாலைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே. தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலம் முழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மௌலிச் சூழ்கின்ற மாலைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலைபரவும் தனியானையைத் தன் தமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்குதவும் இராமானுசன் எம் உறுதுணையே. உருப்பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரு செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீள் நிலத்தோள் அரிதர நின்ற இராமானுசன் எனக்காரமுதே. ஆரப்பொழில் தென்குருகையர்பிரான் அமுதத் திருவாய் ஈரத் தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரைப் பயிற்றுய்யும் சீலம் கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் இராமானுசன் எந்தன் மாநிதியே.
இராமானுச நூற்றந்தாதி 11-20 பாசுரங்களின் விளக்கம். திருப்பாணாழ்வார் சிறப்பு வாய்ந்த நான்கு வகைப்பட்ட வேதத்தினுடைய நெறிய பொருளை சிறந்த தமிழ் நூல்களிலே அருளிச் செய்து பூமியில் நடமாடும் புகழ் பெற்றவராவார். இந்த ஆழ்வாருடைய திருவடிகளாகிய தாமரைப் பூவை அணியப் பெற்ற திருமுடியை உடைய எம்பெருமானார் இராமானுசரை பற்றாகப் பற்றி இருப்பவர்களுடைய நெறிப்பட ஒழுகும் மாட்சியை இக்கடல் சூழ்ந்த உலகத்தில் என்னால் சொல்லி முடிக்க இயலாது. உலகெங்கும் பரந்த புகழ்வாய்ந்த திருமழிசை பிரானுடைய இணையடி தாமரைகள் அடங்கும் திருவுள்ளத்தை உடையவர் எம்பெருமானார் இராமானுசர். இவரது சிறந்த திருவடிகளை யாவரும் பற்றுவர். இத்திருவடிகளை எக்காலத்திலும் கடமையாக நினைத்து கொண்டு வழிபடும் செல்வம் படைத்த மறவாமல் உள்ளத்தால் நினைப்பவர்கள் அல்லாது மற்றவர்களுக்கு அன்பு செலுத்தாத திண்மை வாய்ந்த ஞானம் உள்ளவர்களுக்கே அடியேன் பக்தி செய்பவனாவேன். தொண்டரடிப் பொடியாழ்வார் பசுமையான திருத்துழாய் மாலையையும் செந்தமிழில் செய்யப்பட்ட வேதமான திருமாலை திருப்பள்ளி எழுச்சி என்னும் தமிழ் பாமாலையையும் நீங்காத இயல்பாய் அமைந்த திருவரங்கத்தில் கண்வளரும் பெரிய பெருமாளுடைய திருவடிகளுக்கு அலங்காரம் செய்யும் சிறப்பு பெற்றவராவார். அவருடைய திருவடிகளைத் தவிர ஆதரிக்காத மெய்மையை உடையவரான எம்பெருமானார் இராமானுசருடைய திருவடிகளே எனக்கு கதியாகும். வேறு எதுவும் எனக்கு கதியில்லை. குலசேகரப் பெருமான் சாத்திரச் சொற்களை பதிய வைத்திருக்கும் கவிகளை பாடுகிற பெருமை உடையவர்களுடைய திருவடிகளையே தோத்திரம் செய்யும் எவரினும் மேம்பட்டவரான எம்பெருமானார் இராமானுசர் என்னை கைவிட மாட்டார். ஆகவே பேற்றுக்கு ஆத்திரப்பட்டு கொடிய காட்டிலும் மலைகளிலும் கடல்களிலும் தங்கி யாவும் கொதிக்குமாறு கொடிய தவத்தை செய்யும் இயல்பு நீங்கப் பெற்றேன். வற்றாத பக்தி வெள்ள சுழியினாலே பெரியாழ்வார் அகப்பட்டதால் திருமாலுக்கு குறை ஏற்படுமென்று அஞ்சி அவனுக்கு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்தார். எம்பெருமான் நித்தியன், யாவர்க்கும் பாதுகாப்பாளன். ஆனால் அவன் மிக பெருமையுடையவன் என்பதையே மறந்து இங்கனம் பாடினார். இப்படிப்பட்ட இயல்புடைய ஆழ்வாரை தமது திருவுள்ளத்தில் நீங்காமல் கொண்டுள்ள இராமானுசர் எல்லையற்ற குணங்களை பற்றுக்கோடாக பற்றாதவருடன் நான் சேரமாட்டேன். இந்த நினைவு பிறந்த பிறகு எனக்கு என்ன குறைவுண்டு? திருமாலை தன்னுடைய திருக்குழலிலே சூடி அதனாலே மணம் மிக்கதாக்கி பெரிய பெருமாளுடைய திருமுடி முழுவதும் சூழுமாறு அளித்த வைபவத்தை உடையவள் ஸ்ரீ ஆண்டாள். இவளுடைய இயல்பான அருளே வினை நீராக வாழ்பவரும் பரம வள்ளலும் சிறந்த முனிவருமான எம்பெருமானார் இராமானுசர் செய்தது யாதெனில், நித்தியமான குறைவொன்றுமில்லாத வேதம் தாழ்ந்து அதனால் பூமி முழுவதும் கலிபுருஷனே தனிக்கோல் செலுத்துகின்ற இந்த காலத்தில் தாமாகவே வந்து உலகத்தை காத்தருளியவர். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சாத்திரங்கள் துதிக்கும் ஒப்பற்ற மதம் கொண்ட யானை போன்றவனான திருக்கண்ணமங்கையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை குளிர்ந்த தமிழ்க்கவி பாடிய திருமங்கை ஆழ்வாருக்கு உலகில் அன்பரான எங்களுடைய எம்பெருமானார் இராமானுசனை அடைந்து பற்றியவர்கள் துன்பங்கள் நிறைந்து வரினும் வெறுப்படைய மாட்டார்கள். சுகங்கள் ஒன்று திரண்டு வந்தாலும் உள்ளம் நெகிழ மாட்டார்கள்.
அடைவதற்கு அரிய வேதங்களை ஆயிரமென்னும் எண்ணிக்கையிலுள்ள இனிய தமிழ் கவிதைகளாலே பாடுவதற்கு உலகத்தில் அவதாரம் செய்தருளும் நம்மாழ்வாரை மனத்துள்ளே வைத்துக் கொள்வதற்கு பொருத்தமான பெருமை வாய்ந்த மதுரகவி ஆழ்வாருடைய நற்குணங்களை அனைத்து ஆத்மாக்களும் பிழைப்பதற்காக உபதேசித்தருளியவர் எம்பெருமானார் இராமானுசர். அவர் எமக்கு உற்ற துணையாவார். சீரிய செல்வமும் தந்தையும் தாயும் மேன்மை தங்கிய ஆசிரியனும் மணம் கமிழும் பூவிற் பிறந்த பெரிய பிராட்டியனுடைய கேள்வனுமாகிய தெய்வமும் நம்மாழ்வாருடைய வெளிப்பட்டு தோன்றிய செவ்விய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியே என்று இந்த உலகத்தவர் தெரிந்து கொள்ளும்படி புகழ்பட செய்தவர் எம்பெருமானார் இராமானுசர். எனக்கு அவர் அருமையான அமுதம் போன்று இனியவராவார். சந்தன சோலைகள் சூழ்ந்து அழகால் விளங்கும் திருக்குருகூருக்கு நாதனாய் விளங்கும் நம்மாழ்வாருடைய அழகிய வாயிலிருந்து பிறந்தது திருவாய்மொழி. இதை உலகுக்கு கொண்டு சென்ற நாதமுனிகளை மனத்தால் ஆர்வத்துடன் அள்ளி அனுபவிக்கும் எம்பெருமானார் இராமானுசர் எனக்கு பெரும் புதையலாவார். நன்றி.